மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மகர ராசி மகரத்தில் பிறந்தவங்க முயற்சியில் முதல்வர்கள். சனியே அதிபதி அப்படிங்கிறதுனால உழைப்பே தாங்க உங்களுக்கு உறவுகள். கடகத்தில் குரு வர்றாரு, உச்ச நிலையோடு வர்றாரு, அதிர்ஷ்டம் சேர்க்க வர்றாரு, சுப பலனை கொடுக்க வர்றாரு. ஏழாம் வீடு குருவால் உங்களுக்கு கை கொடுக்கும். மனைவி பாசம் கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் மேம்படும். லக்னத்தை நோக்கி அவருடைய பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியம் மேம்படும். மனசுக்கு நிறைஞ்ச அமைதியோட மகிழ்ச்சி வாழ்க்கை பெருக போகுதுங்க. மூன்றாம் வீட்டையும் அவர் பார்வை இருக்கிறதுனால தைரியம் பெருகும். தொழில் முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. தடைகள் எல்லாமே ஓடி போகுங்க. அதே மாதிரி 11ஆம் வீட்டுக்குமே அவருடைய பார்வை கிடைக்குது. லாபம் வந்து சேரும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். இது அரசாங்க உத்தியோகத்தில் மகர ராசிக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா அரசு வேலையில் உயர்வுகள் கிடைக்கும். தனியார் தொழிலில் வளர்ச்சி பெறுவீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வெற்றி உங்களுக்கு, குழந்தைகளுக்கு நன்மை இருக்குது. மொத்தத்தில் உங்களுடைய அதிபதி சனி உழைப்பை கொடுப்பாரு, குரு பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு. இவங்க ரெண்டு பேருமே கை கோக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமாக மாறப்போகுது. மகர ராசிக்காரர்களே, இது உங்களுடைய உயர்வுக்கான காலங்க. நம்பிக்கையோட முன்னேறுங்க. என்னடா இது, இந்த அம்மா பாட்டுக்கு வந்துச்சு கடகடன்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்குது, பலன் சொல்லிக்கிட்டு இருக்கே, என்னம்மா சொல்கிற, எதற்கான பலன் இது, அதை ஃபஸ்ட்டு சொல்லு. ஒன்றுமே இல்லைங்க. இப்போ மரத்து போன வாழ்க்கை, மண்டியிட்டு எந்த தெய்வத்துக்கிட்ட கஷ்டத்தை சொல்லி அழுதாலுமே பலன் இல்லை. கிரகங்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கோ, இல்லை கிரகங்கள் எல்லாமே எனக்கு எதிராக மாறிடுச்சு, என் அதிபதி எனக்கு எதிரியாக மாறிட்டாரு, இப்படி ஒரு கஷ்டம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. எப்போ தான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதுக்கான வழி பிறக்கும்? இப்படி எதிர்பார்ப்பு வச்சிருந்த உங்களுக்கு நவ கிரகங்களில் முழு சுப கிரகம்னு பேர் எடுத்த குரு பகவான், தேவர்களுக்கெல்லாம் குருன்னு சொல்லுவோம் இல்லையா, இவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு மிதுன ராசியிலிருந்து சில காலம் பயிற்சியாக போகிறாருங்க. அதிசார பயிற்சியாக வலம் வர போகிறாங்க. இப்படி மகர ராசிக்கு எதிர்பாராத நல்ல விஷயங்க அதிசார பயிற்சி. மிதுன ராசியிலிருந்து சில காலம் பயிற்சியாக போகிறாரு. அதிசார பயிற்சியாக இடம் மாறுறதுனால அவரோட பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு சதா நேரமும் கஷ்டமும் கண்ணீருமா இருந்த உங்களுடைய வாழ்க்கையே முழுசாக சந்தோஷமாக மாறப்போகுதுங்க. சொர்க்கத்தில் வாழ்க்கை வாழ்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையோட நிலை மாறப்போகுது. இப்போ பொதுவாக மகர ராசிக்காரங்க யாருங்க? மனசில் துணிவும் மாறாத வேகமும் கொண்டு உங்களை எதிர்த்தவங்களை கூட ஓட வைக்கக்கூடிய தன்மை உடையவங்க. இப்போ குரு பகவான் உங்களுக்கு 6ல் வந்து மறைஞ்சிருக்கிறது இது நாள் வரைக்கும் துன்பத்தை கொடுத்துட்டு இருந்தார். மனசோர்வு, பொருளிருப்பு, ஆரோக்கிய பாதிப்பு, இப்படி எல்லா விதங்கள்லையும் பல பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருந்த உங்களை முடக்கி வச்சுட்டு இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசியில் அடியெடுத்து வச்சு 48 நாட்கள் வரை அங்கேயே சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த சஞ்சாரம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைய போகுது. குரு பகவானினோட பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு விழுறதுனால மனசில் இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி நம்பிக்கை பிறக்கும். ஒன்று நினச்சி வச்சுருந்தீங்களா, அவ்வளோதான், முடிச்சு போச்சு சோழி அப்படின்னு என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்ம எந்திரிச்சிக்க போகிறதில்ல, அவ்வளவுதான். என்னதான் பண்ணாலும் அது நடக்கிறதே இல்லை. யாரும் நமக்கு கை கொடுத்து உதவ ஆளே இல்லை. தெய்வங்கள் எல்லாம் கண்ணை மூடிக்கிட்டாங்க போல். இப்படி ஒரு மாதிரி எப்போவுமே வந்து கடவுளை நம்பிக்கையோடு கும்பிடுவீங்க. இப்போ வந்து அந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்தீங்க இல்லையா, அந்த நம்பிக்கைக்கு இப்போது உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. கவலைகள் எல்லாம் விலக போகுது, தொட்டதை எல்லாம் தொடங்க போகுது. நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உயர்வு அப்படிங்கிறது இத்தனை நாள் வரைக்கும் இழுபறியாக இருந்துச்சு. ஆனால் அது அனைத்துமே வெற்றி பெற போகுது. சிலருக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக மாறப்போகுது. 7ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? கணவன் மனைவி உறவு. இது நாள் வரைக்கும் கணவன் மனைவி உறவுக்குள்ளே இருந்து வந்த ஈகோ பிரச்சனை விலகி அந்யோன்யம் அதிகமாக போகுது. அறிவும் சரி அழகும் சரி, இது ரெண்டுமே சேர்ந்த மாதிரி குழந்தைகள் பிறப்பாங்க. பிரிஞ்சிருந்த தம்பதிகள் ஒன்று சேருவீங்க. நீ வேணா நான் கோர்ட்டு கேஸு டிவோர்ஸ் ஆகிட்டு இருந்தாலும் கூட இப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலை இந்த குரு பகவானினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களை வந்து மனசு விட்டு பேச வச்சு உங்களை திரும்பவும் ஒன்று சேர வைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷம் நனைஞ்சிருக்கும். வாழ்க்கை துணை மூலம் பல நன்மைகள் வந்து சேரும். அவங்கவங்க மனசை புரிஞ்சுக்குவாங்க. தப்பாக நடந்துக்குவாங்க அப்படின்னு இருந்தீங்க இல்லையா, இப்போது நட்பாக நடந்துக்குவாங்க. வாழ்க்கை துணை வழி உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகுது. பூர்வீக சொத்து கைக்கு வரப்போகுது. வியாபாரத்தில் வேகம் கூடும், லாபம் அதிகமாகும். சாதுரியமான திட்டமிடலால் போட்டியாலேயே வந்து திணறடிக்க போகிறீங்க. புதிய ஒப்பந்த முயற்சிகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலக போகுது. குறிப்பாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் வாய்க்கும். பெரிய அளவில் ஜெயிச்சு காட்ட போகிறீங்க. இது அடுத்து ராசிக்கு 3ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு. தனது 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால இனி தைரியம் அதிகமாகும். மனசை அலக்கழிச்சிட்டு இருந்த தயக்கங்கள் எல்லாமே விலகும். முயற்சிகளை எல்லாமே முடக்கி விட்டுருவாருங்க.
இதனால அழகாக திட்டம் போட்டிருக்கீங்க, செயல்படுத்துறதுல மட்டும் தயக்கம் இருக்கும். பெரும்பாலும் மகர ராசி கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய அதிபதி சனி என்ன தெரியுமா பண்ணுவார்? யார் ஒருத்தன் வேகமாக உண்மையாக உழைப்ப போடுறானோ, உழைக்கணும், மாடு மாதிரி உயர்வை கொடுப்பாருங்க. அவர் அதிபதியாக வச்சுக்கிட்டு நம்ம முயற்சி மட்டும் பண்ணிக்கிட்டு திட்டம் மட்டும் போடுறது, ஒரு எட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி இருந்தால் எங்கே உங்களை வளர விடுவார்? இவர் உங்கள் தலையிலேயே தட்டி உட்கார வச்சுருவாருங்க. ஸோ அப்படி தான் அந்த மனசில் உறுத்திக்கிட்டு இருந்த, மனசில் இருந்த தயக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த திட்டங்கள் எல்லாமே இப்போ நீங்கள் செயல்படுத்த போகிறீங்க. தொட்டது எல்லாமே தொடங்க போகுது. இளைய உடன்பிறப்புகள் வகையில் நன்மைகள் கிடைக்கும். இது ராசிக்கு 11ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால லாபம் அதிகமாக கிடைக்கும். பொன் பொருள் சேரும். பொருள் வரவில் இருந்த தடைகள் எல்லாமே விலக போகுது. இது வரைக்கும் சேமிக்கவே முடியலன்னு இருந்த நீங்கள் உங்களுக்கு இப்போ சேமிக்கக்கூடிய அளவுக்கு பணம் வரும். அதே மாதிரி ஆடை அபகரணங்கள் சேர்க்கை உண்டாகுது. இப்போ வந்து மகர ராசி என்ன திட்டுவீங்க, ஏமா நகை நட்டெல்லாம் போய் நான் அடகு வச்சுருக்கேன், அதை மீட்கிறதுக்கு வழி பிறக்குமா, நான் எங்கே நகை நட்டெல்லாம் வாங்க போகிறேன், சொத்து பத்தெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு எனக்கு எங்கே இருக்க போகுது, தலையெழுத்தில் இருக்கா, யார் நல்லா பார்த்து சொல்லு, இப்படி கூட சில நேரங்களில் கொஞ்சம் வந்து, ஏன்னா சனி அதிபதியாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப புலம்புவாங்க. ஓகேங்களா? எழுந்திருச்சு போங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சில நேரங்களில் ஒருத்தவங்க வந்து நல்லதே சொன்னால் கூட இவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. இது வந்து உங்களால் மறுக்கவே முடியாதுங்க. அப்புறமா கொஞ்சம் யோசிப்பீங்க, தெரியாமல் பேசிட்டோமோ சரி விடு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போவீங்க. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய நல்ல குணத்தை அழகாக வெளிப்படுத்துங்க. கோபத்தாபங்களை விட்டுருங்க, நான் மறுக்க மாட்டேன். உங்கள் கோபத்தாபங்களுக்கான காரணம் உண்மையானது தான். ஓகேங்களா? இருந்தாலும் அவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம்? அவங்களுடைய குணம் அதுதானே, சரிங்களா? ஆனால் நம்மளுடைய குணம் அது இல்லைங்க. அதனால் வெடுக்கு வெடுக்குன்னு பேசாதீங்க. கண்டிப்பாக அழகு அடகு வச்ச நகையை மீட்பீங்க. கடன் கழுத்து நெரிக்கிற அளவுக்கு இருந்தாலே சரிங்க, அதிலிருந்து ரிலாக்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு பணவரவு இருக்கும். கடன் பிரச்சனை குறையும். அதே போல் கோயில் திருவிழாக்களில் மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கும். இருந்தாலுமே ராகு அப்படிங்கிறவர் இந்த பாம்பு கிரகம்னா இவர் என்ன பண்ணுவார்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. இதனால் நான் இப்போ தான் உங்களுக்கு சொன்னேன், வெடுக்கு வெடுக்குன்னு பேசுங்க, நிதானமாக பேசுங்க, இனிமையாக பேசுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பேச்சில் நிதானத்தை எப்போவுமே கடைப்பிடிக்கணுங்க. பாம்பு மாதிரி கொத்துறாம்ப்பா, ஆனால் உங்களுடைய பேச்சு அப்படி தான் இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் மாற்றிக்கணும், செலவுகளை குறைச்சிக்கணும். ஒருத்தவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா இது கௌரவம், அதனால் கடன் வாங்கியாவது நம்ம செலவு பண்ணலாம் அப்படிலாம் ஒன்றுமே பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதே மாதிரி மற்றவங்களை தூண்டி விடுவாங்க, இதெல்லாம் பண்ணாதான் உனக்கு வந்து கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் வந்து அந்த விஷயத்துலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவு அப்படிங்கிறது அத்தியாவசிய செலவா அனாவசிய செலவா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அதே மாதிரி குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த அதிசார குரு பெயர்ச்சி இந்த கால நேரம் எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு ஏராளமான நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இப்போ இன்னொரு டவுட் ஒன்று வரும், மகர ராசி எங்களுக்கு மட்டும்தானா, மகர லக்னத்துக்கு உண்டா, மகர ராசியில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரத்துக்குமே பொருத்தமாகுமா? நாங்கள் வந்து பெண்கள், நாங்கள் வந்து ஆண்கள், படிச்சிருக்கோம், படிக்கல, அந்த துறையில் இருக்கேன், இந்த துறையில் இருக்கேன், அது வந்து எந்த துறையை சார்ந்தாலும் சரிங்க, மகர ராசி மகர லக்னம் ஒவ்வொரு ராசியில் கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொது பலன்கள் தான், கண்டிப்பாக பொருத்தமாகும். ஓகேங்களா? உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கடந்த காலங்களில் உங்களை வாட்டி வதைச்சிட்டு இருந்த சூழல் எல்லாமே, அதாவது சூறாவளி மாதிரி வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கைப்பா, கொஞ்சம் விடுங்களேன் கடவுளே, கொஞ்சம் நான் நிம்மதியாக பெருமூச்சு விட்டுக்கிறேன், தப்பிச்சு வந்த மாதிரி இருக்குடா, வாழ்க்கையிலேருந்து எப்படா நான் தப்பிப்பேன் அப்படின்னு கூட யோசிப்பீங்க. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து இப்போ குரு பகவான் உங்களை பாதுகாத்து நிற்கிறார். தம்பி நான் கொஞ்சம் பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி இந்த 48 நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்பிரசாதம் மாதிரிங்க.
காலபுருஷ சக்கரத்தில் 10வது ராசியாக வலம் வரக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, இவங்களுக்கு வாயில தான் சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேச்சு வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக பேசி விட்டுருவீங்க, யாருன்னு பார்க்கவே மாட்டீங்க. உண்மையை உடச்சி பேசுகிறதுல மகரத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. யார்கிட்டேயுமே இந்த ஜால்ரா அடிக்கிற பழக்கம் சுத்தமாக கிடையாது. இதனாலேயே இவங்க எல்லாம் வந்து கலியுகத்தில் வாழ்கிறதுக்கு அன்ஃபிட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எல்லாரும் இவங்கள சொல்லுவாங்க, ஒதுக்கியும் வைப்பாங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறதால மகரத்தை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. பட்டு படார்னு பேசிடுவாங்க. நீங்கள் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, கூட பிறந்தவங்களோ பெற்றவங்களோ, யாராக வேணால் இருங்க, நெருங்கிய உறவு பெத்த பிள்ளைகளாக கூட இருக்கட்டுங்க, கட்டின உறவுகளாகவே இருக்கட்டும், தப்புனா தப்பு தான், புரியுதுங்களா? தேங்காய் உடச்ச மாதிரி பேசுவீங்க, யாருக்குமே அடி பணிஞ்சு வாழ மாட்டீங்க. உண்மையாக இருந்தாங்கன்னா காலில் கூட விழுந்துருவாங்க. இவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் தலையை வெட்டுறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, தலையை கூட வெட்டிக்கோ, ஆனால் உண்மைக்கு புறம்பாக நான் எதையும் பண்ண மாட்டேன். இதுதான் மகரம். அட ரொம்ப கரெக்டான ஆளுங்க, ஏகபோக வாழ்க்கை வாழ்வாங்களே அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. அப்போ ஜாலியாக தனக்குன்னு ஒரு சமஸ்தானத்தை உருவாக்கி அதில் வாழ்ந்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாதுங்க. எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் பாசம், நம்பிக்கை இந்த ரெண்டு விஷயத்திலோட இவங்களோட எதிரிகள் ஒளிஞ்சிருக்காங்க. பாசமாக பேசி கவிழ்க்கிறதுனா இல்லை இதில் ரொம்ப உண்மையாக இருக்கிற மாதிரி நடித்து இவங்களை வந்து ஏமாத்துறாங்க. இவங்களை ஒரு போருக்கு பயன்படுத்தக்கூடிய ஈட்டி மாதிரி தான் தன்னோட தேவைக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு பிரச்சனையை இவங்களை முன்னாடி நிறுத்தி அவங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கிறது. பின்னாடி இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி அவங்க காரியம் சாதிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்களுடைய ப்ளஸ் என்னென்னா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இவங்களோட மைனஸ் என்ன அப்படின்னா அதுவும் அதுதாங்க. ஏன்னா இதை வச்சு தான் நிறைய பேர் இவங்கக்கிட்ட காரியம் சாதிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மைன்னு நினச்சிங்கன்னா மகர ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மகரத்துக்கிட்ட காரியம் சாதிக்க ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படியே உண்மையாக இருக்கிற மாதிரி ஒரு கண்ணில் தண்ணியை வச்சுக்கிட்டு அப்படியே ஆக்டிங் கொடுத்தா போதும். ஒரு கட்டத்துக்கு மேலே பாசத்தால் அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சாலுமே மகரம் வந்துட்டு கண் கூட ஏமாந்துருவாங்க. குறிப்பாக பண விஷயத்தில் பல கோடிகளை இழந்திருப்பீங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பல ஆயிரங்களையாவது இழந்திருப்பீங்க. இல்லைன்னு உங்களால் மறக்க முடியுமா? ஸோ இப்படி பாசத்துக்கும் நேசத்துக்கும் பலியாகி ஒரு பலியாடு மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்திற்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்கறத விட ரொம்ப சூப்பராகவே உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதுங்க. ஏழரை சனியால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்னம்மா ஆனாலும் ஏழரை சனி முடிஞ்சு எங்களுக்கு இது நாள் வரைக்கும் எந்த நல்லதுமே நடக்கலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் ஊருக்கே உழைச்சி வீணாக போகிறது தான் உங்களோட விதியாகவே இருந்துக்கிட்டு இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இனி யாருக்காக உழைக்கணும், யாருக்காக உழைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத திடகர்த்தமாக ஒரு முடிவு எடுத்துட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செயல்பட்டால் எந்த ஒரு தருணத்துலையும் மகரம் இருக்கும் இடத்திலிருந்து கீழே சறுக்கி விழ மாட்டீங்க. நிச்சயமாக மேலே எழக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. உங்களோட கண் முன்னே அது வரும். அதனால தான் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன், தயவு செஞ்சு எல்லாருக்குமே உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களோட மனசிலிருந்து தூக்கி வெளியில் வச்சிருங்க. சனீஸ்வரனுடைய வக்கிர பார்வை காலம் வந்து தொடங்கிருச்சுங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மகரத்திற்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாரோ அத்தனை கஷ்டங்களையும் இன்பமாகவும் லாபமாகவும் மாற்றுவார். நீங்கள் கடந்த காலத்தில் எப்பேற்பட்ட நஷ்டத்தை தொழிலில் அடைஞ்சிருந்தாலும் அந்த நஷ்டங்கள் எல்லாமே சனீஸ்வரனுடைய கரங்களால் லாபமாக மாறக்கூடிய காலம்தான் இது. இந்த தருணத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான். தயவு செஞ்சு அகால கால் வைக்காதீங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் நகரும்போது தேவையில்லாமல் மற்றொரு விஷயத்தில் உங்களோட கவனத்தை செலவழிக்காமல் இருக்கணும். பெற்றோர்களே மகரத்திற்கு எதிரியாக தான் இருப்பாங்க. அதனால தான் 500 வருஷத்துக்கு முன்பே அருணகிரிநாதர் உங்களுக்கென்றே சொல்லியிருக்காரு.
எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்த குளமானவை தீர்த்தி எனையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு இந்த கந்தர் அனுபூதியை உங்களோட வாயால் தினம் ஒரே ஒரு முறை சொன்னால் போதுங்க. அந்த சொல்லும் பட்சத்தில் அந்த முருகனே உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் உங்களோடவே இருந்து மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மகரம் வாழ்க்கையில் ஜெயித்தே ஆகணும். தகரமாக இருந்த மகரம் மிகப்பெரிய அளவில் தங்கமாக ஜொலித்தே தீரணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மகரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் தயவு செஞ்சு உங்களோட மனைவியை எந்த விதமான கட்டளைகளையும் இட்டு அவர்களை கட்டுப்படுத்த நினைக்காதீங்க. நீங்கள் என்ன விஷயத்த சொன்னாலுமே அவங்க அதுக்கு மாறாத செய்வாங்க. அதனால் தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ள குழப்பங்களும் மனக்கசப்புகளும் ஏற்படும். அதனால் வரக்கூடிய 6 மாதம் உங்களோட மனைவி என்ன செஞ்சாலும் அதை கண்டு காணாமல் இருந்தால் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் அதிவேகமாக நகர முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் குழப்பங்களும் ஏற்பட்டு உங்களோட இல்லத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதிலிருந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதனால் உங்களோட இல்லத்துக்குள்ளே நிறைய விருப்பமில்லாத ஒரு நிலைமை ஏற்படும். நமக்கு 4 நல்லது நடக்கும்போது தான் 7 கெட்டது கூடமே வருமாமா, அது உங்களுக்கே தெரியும். அதனால் தேவையற்ற விஷயங்களிலும் நம்ம தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இனி வரக்கூடிய 6 மாதங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை மகரத்திற்கு கொடுக்கும். முக்கியமாக அந்நியர்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிடவே தலையிடாதீங்க. உங்களோட கண் முன்ன ஏதாவது பிரச்சனை நடந்தால் மட்டும் அதில் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத சுதாரிச்சுட்டு அந்த பிரச்சனையில் நீங்கள் இறங்குங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். ஏன்னா எல்லாருடைய பிரச்சனையுமே உங்களோட பிரச்சனையை நினச்சி அதை தூக்கி உங்களோட தலை மேலே சுமந்து மிகப்பெரிய கஷ்டத்திற்கு மகரம் மேலும் மேலும் ஆளாகக்கூடாது. மிகப்பெரிய மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகுது. வேலை இல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்க போகுது. மனசுக்கே பிடிக்காமல் இருந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களோட மனசுக்கு பிடிச்ச வேலை இனி வரக்கூடிய காலங்களில் உங்களால் செய்ய முடியும். மிகப்பெரிய அளவில் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியும். எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் நீங்கள் எதிர்மறையான கஷ்டங்களையும் சுமந்துட்டு இருக்கீங்க. உங்களால் நிச்சயமாக அதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுங்க. ஆனாலுமே நம்மளால் இது முடியாதோ, இந்த விஷயத்தில் நம்ம தோத்துருவோமோ அப்படின்னு இன்னொருவர் வந்து உங்களை கெடுக்கிறதுக்கு முன்பாகவே உங்களோட எண்ணங்கள் உங்களை கெடக்கூடிய சூழ்நிலையை தள்ளிடுதுங்க. தயவு செஞ்சு எதிர்மறையான எண்ணங்களை இனி ஒரு நாளுமே நீங்கள் சுமக்கவே கூடாது. மிகப்பெரிய அளவில் அந்த முருகனே உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் உடன் இருக்கும் பொழுது இனி எந்த விதமான தோல்வியும் மகரத்தை அண்டவே அண்டாது. நம்பிக்கையோடு இருங்க. மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. மகரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு ஒதுங்கி வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கும். நீங்கள் வேற ஒரு புதிய இடத்துல வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த இடத்துல பழைய விஷயங்களை பற்றி பேசாமல் இருங்க. ஏன்னா நீங்கள் நம்பி யார்கிட்ட எதை சொல்கிறீங்களோ அவங்க அதை உங்ககிட்ட இருந்து எடுத்து மற்றவங்க கிட்ட சொல்லும்போது நீங்கள் சொல்லாததையும் சேர்த்து சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுடைய வேலைக்கு பிற்காலத்தில், அதாவது நீங்கள் இன்றைக்கி தான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, அதனுடைய விளைவு அடுத்த மாதம்தான் உங்களுக்கே தெரியும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் எந்த அளவிற்கு நாவை அடக்கி ஆளுகின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தடுக்க முடியும். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உங்களோட பிள்ளைகள் உங்களின் மனம் குளிரும்படி சில நேரங்களில் நடப்பாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னாலுமே அதை மதிக்காமல் அவங்களுக்குன்னு ஒரு போக்கில் போயிட்டு இருந்தாங்க இல்லையா? இனி வரக்கூடிய காலங்களில் பெற்றோர்களோட கஷ்டத்தை புரிஞ்சு அறிஞ்சு உங்களோட பிள்ளைகள் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நடப்பாங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய முதியோர்கள் தயவு செஞ்சு உடல் பயிற்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சே ஆகணுங்க. காரணம் என்னென்னா, தேவையில்லாத எண்ணங்கள் வந்து இரவில் தூங்கும்போது சுமந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் நிலை குலைந்து கொண்டிருக்கிறது. அதனால் தயவு செஞ்சு எந்த விதமான எண்ணங்களையும் இரவில் தூங்கும்போது உங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காமல் இருங்க. உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க.